ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam இருபத்தி எட்டாவது தசகம். நம்ம இப்போ பார்க்க போகிறது ஏழாவது எட்டாவது ஸ்லோகம். எப்படி இருக்குது? கிரீச துருகிடாதி சர்வ தேவான் குணபாஜா அபி அவிமுக்த தோஷலேசான் அவபிருஸ்ய சதா ஏவ சர்வரம்யே நிகிதா த்வயி அனயா அபி திவ்யமாலா. கிரிச துருகிணாதி சர்வதேவான் குணபாஜः அபி அவிமுக்ததோஷலேசான் அவ அவ அவமிருஸ்ய சதா ஏவ சர்வரம்யே நிகிதா த்வயி அனயா அபி திவ்யபாலா. கிரீச சிவன், துருகிணாதி பிரம்மா முதலிய சர்வ தேவான் எல்லா தேவர்களும் குணபாசகா அபி சிறந்த பண்பு உடையவர்களாக இருப்பினும், குணபாசா நல்ல குணத்தோடு இருக்கிறார்கள், இருந்தாலும் லேசான் தோஷ பல சிறிய தோஷங்களிலிருந்து அவிமுக்த விடுபடாதவர்களாக இருக்கிறார்கள். பல சிறிய தோஷங்களிலிருந்து அவிமுக்தனா விடுபடாதவர்களாக இருக்கிறார்கள். இதனை சதா ஏவ அவபிருத்ய எப்பொழுதும் உணர்ந்திருந்த லக்ஷ்மி பிராட்டி அதே சமயம் சர்வரம்யே எல்லா விதத்திலும் ரம்யமாகவும் குறைவில்லாமலும் விளங்கும் தொயி உனக்கு திவ்ய மாலா அந்த மணமாலையை அனயா அபி அந்த தேவியும் நிகிதா அணிவித்தாள். சமாதானம் நினைக்கிறேன். சிவன் பிரம்மா முதலிய எல்லா தேவர்களும் சிறந்த பண்புகள் உடையவர்களாக இருப்பினும் பல சிறிய தோஷங்களிலிருந்து விடுபடாதவர்களாக இருக்கிறார்கள். இதனை எப்பொழுதும் உணர்ந்திருந்த லக்ஷ்மி பிராட்டி அதே சமயம் எல்லா விதத்திலும் ரம்யமாகவும் குறைவில்லாமலும் விளங்கும் உனக்கு திவ்ய அந்த திவ்ய மணமாலை மண மணமாலையை திவ்ய மாலான் இருக்கு, மணமாலைன்னு புரிஞ்சுக்கலாம். அந்த தேவியும் நிகிதா அணிவித்தாள். இந்த இடத்துல ஒரு திருமங்கையாழ்வார் பாசுரத்தை அனுபவிக்கலான்னு நினைக்கிறேன். அது வேறு ஒன்றும் இல்லை, இது திருவிண்ணகர் பாசுரம் ஆறாம் பத்து.
முதல் திருமொழி. அதில் இது ரெண்டாவது பாசுரம். எப்படி இருக்கு பாசுரம்? அண்ணல் செய்து அலைகடல் கடைந்து அதனுள் கண்ணுதல் நஞ்சுண்ண கண்டவனே, கொண்டவனேன்ருக்கு கண்டவனே, விண்ணவர் அமுதுண அமுதில் வரும் பெண்ணமுதுண்ட எம்பெருமானே, ஆண்டாய் உன்னை காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. அண்ணல் செய்து அலைகடல் கடைந்து அதனுள் கண்ணுதல் நஞ்சுண்ண கண்டவனே, கண்டவனேன்னு படிச்சுக்கோங்க. விண்ணவர் அமுதுண அமுதில் வரும் பெண்ணமுதுண்ட எம்பெருமானே, ஆண்டாய் உன்னை சாரி ஆண்டாய் உன்னை காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. சரி, இங்கிலீஷில் இந்த ஸ்லோகத்துக்கு எப்படி அர்த்தம் பார்ப்போம். She realised that all other gods as Shiva, Brahma and others, though endowed with virtues, were not free from all defects. You who are perfect in every way, she put the divine garland on you. ரொம்ப ஸ்ட்ரைட்டாக இருக்குது இந்த இது. She realise அப்படின்னா அவமிருஷ்ய, அவமிருஷ்யா Lakshmi Piratti has understood what? Girisha, Shiva, द्रुहिणादि Brahma and others, सर्व देवान्, all other gods, गुण भाजः, they are having virtues, though they have it, अविमुक्त दोष लेशान्, they have been not, they are not relieved of some of their desires, some of their defects. Lesan means it is only a small defect. Dosha, dosha you understand? Avimukta means they are not freed from their doshas. See, this she has understood. Sarvaramye, you are always, what should I say, a person to be liked. You are, and you have all perfection. Sarvaramye, Tvayi, on you, Anaya api, that Lakshmi Pirati, Divyamala Nihita, Malaya, the, the garland, she, she, she offered to you, like that you can understand. Let the read, let us read the sloka. Girisha द्रुहिणादि सर्व देवान् गुण भाजः अपि अविमुक्त दोष लेशान् अवमृश्य सदा एव सर्वरम्ये निहिता त्वयि अनया अपि दिव्यमाला இப்போது எட்டாவது ஸ்லோகமாகும். உரசா தரசா மமானிதா மமானித ஏனாம் புவனானாம் ஜனனீம் அனன்யபாவாம் த்வத் புரோ விலசத் ததிக்ஷணஸ்ரீ பரிவிருஷ்டியா பரிபுஷ்டமாச விஸ்வம். உரசா தரசா மமானித ஏனாம் புவனானாம் ஜனனீம் அனன்யபாவாம் த்வத் புரோ விலசத் ததிக்ஷணஸ்ரீ பரிவிருஷ்டியா பரிபுஷ்டமாச விஸ்வம். புவனானாம் ஜனனி உலகுக்கெல்லாம் தாயாராய் அனன்யபாவாம் உன்னை தவிர்த்து எதிலும் ஈடுபடா ஈடுபாடு இல்லாதவளாயிருக்கும் ஏனாம் அந்த பிராட்டியை தரசா விரைந்து உரசா உனது அகன்ற மார்பில் இடங்கொடுத்து மமானித கௌரவப்படுத்தினாய். தொத்து உரோ உனது மார்பில் வீற்றிருந்து விலசது பிரகாசிக்கும் அவள் ததீக்ஷணஸ்ரீ தனது கட்டாட்சம் என்னும் ஐஸ்வர்யத்தை பரிவிருஷ்டியா பொழிந்து விஸ்வம் இந்த பிரபஞ்சத்தை பரிபுஷ்டமாச போஷித்து கொண்டிருக்கிறாள். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். மொத்தமாக அர்த்தம் படிச்சுடுறேன் பாருங்க. உலகுக்கெல்லாம் தாயாராய் உன்னை தவிர்த்த எதிலும் ஈடுபாடு இல்லாதவளாயிருக்கும் அந்த பிராட்டியை விரைந்து உனது அகன்ற மார்பில் இடங்கொடுத்து கௌரவப்படுத்தினாய். உனது மார்பில் வீற்றிருந்து பிரகாசிக்கும் அவள் தன் கடாட்சம் என்னும் ஐஸ்வர்யத்தை பொழிந்து இந்த பிரபஞ்சத்தை போஷித்து கொண்டிருக்கிறாள். இதான் இங்கிலீஷில் எப்படி இருக்கு பாருங்க. Lakshmi Devi, the mother of the universe, was immediately taken by you on your bosom, giving her due respect and honor as she was solely devoted to you. Shining on your bosom, she showered compassionate glances all around, which brought prosperity to the whole world. Let us see the words that match actually. Urasa, Tarasa immediately. Urasa on, on his chest. Kenam Lakshmi Pirati Mamanita Ma Mamanita. So she, you, you gave her a place in your chest and honored her. Mamanita means honor, honoring. She is what? Bhuvananam Janani. She is the mother of the universe. Ananya Bhavam. She is solely devoted to you. Tvat Uro Vilasat. Tvat Uro, on your chest. She Vilasat, she shines. Tadikshana Shri. And because of your glances, compassionate glances, it is said, or, or your kataksham, which by itself is an Aishwarya. Parivrishtya, she showers that, by showering that, Viswam in the Prapanja, this Prapanja or this universe is Paripushtamaaya, it has been taken care of, it has been nursed, like that you can understand. Now let us read the sloka. Urasa tarasa mamanitha yenam bhuvananam jananim ananyabhavam tvat puro vilasat tadikshana shri parivrishtiya paripushtavasa visvam. Srimate Ramanujaya Namaha.